Hi friends, welcome to Bala's kitchen. நம்ம இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம்னா சிம்பிள் அண்ட் டேஸ்டியாக கார்லிக் சிக்கன் தாங்க செய்ய போகிறோம். டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குங்க. எல்லா வெரைட்டி ரைஸுக்கும் பார்த்தீங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். இது செய்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வருங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் இன்றைக்கி ஆஃப் கே சிக்கன் நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதில் அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. சிக்கனுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் ஒரு ஸ்பூன் காஷ்மீர் ரெட் சில்லி சேர்த்துக்கோங்க. உங்கள்கிட்ட காஷ்மீர் ரெட் சில்லி இல்லைனாக்கா நார்மல் சில்லி பவுடரை சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் அரை ஸ்பூன் பெப்பர் பொடி சேர்த்துக்கோங்க. ஆஃப் லெமனவை புழிஞ்சு விட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. மசாலா எல்லா பக்கமும் நல்லா கலந்து வரட்டும். நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. பாருங்கள், மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இது ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் அப்படியே மூடி வச்சுருங்க. டுவெண்ட்டி மினிட்ஸ்க்கு அப்புறமா நம்ம ஓப்பன் பண்ணலாம். இப்போ ஒரு பாத்திரத்தை வச்சுக்கோங்க. தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் ரெண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. நான் ரெண்டு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து விட்டு நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் நல்லா கலர் மாறி வரணும். நல்லா வதக்கி விடுங்க வெங்காயத்தை. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வரணும் வெங்காயம். வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க சிக்கனவை உள்ளே சேர்த்துக்கோங்க. சிக்கன் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த எண்ணெயில் நல்லா வதங்கி வரணும் சிக்கனு. நம்ம இதில் தண்ணி எதுவும் சேர்க்க போகிறதில்ல. இப்போ இதை ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே மூடி வச்சுருங்க. அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறமா ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், சிக்கனில் நல்லா தண்ணி விட்டு வந்திருக்கு. இப்போ இதில் பார்த்திங்கன்னா நான் பூண்டுவை நல்லா ஒரு முழு பூண்டுவை நல்லா உரித்து வச்சுருக்கேன், தோல் நீக்கி வச்சுருக்கேன். இப்போ இதை ஒன்று பாதியாக நம்ம இடித்து சேர்த்துக்க போகிறோம். நான் ஒரு பெரிய பூண்டு எடுத்திருக்கேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. இப்போ இது ரெண்டு நிமிஷம் அப்படியே நம்ம மூடி வச்சிடலாம். ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறமா ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ இதில் அரை ஸ்பூன் சில்லி பவுட்ரு சேர்த்துக்கோங்க. நம்ம ஏற்கனவே சில்லி பவுட்ரு சேர்த்துருக்கோம். நீங்கள் காரம் கூட்டி குறைச்சி சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் சிக்கன் மசாலா சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட சிக்கன் மசாலா இல்லைன்னா கறி மசாலா சேர்த்துக்கோங்க, இல்லை கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. ரெண்டு பச்சை மிளகா கீரி சேர்த்துக்கோங்க. இப்போ இது ரெண்டு நிமிஷம் அப்படியே மூடி வச்சுருங்க.
பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு நல்லா சூப்பராக சிக்கன் வெந்து வந்துடுச்சு. இப்போ நம்ம கொத்தமல்லி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நான் முந்திரி வறுத்து வச்சுருக்கேன். உங்கள்கிட்ட நெய் அல்லது எண்ணெய் எது இருந்தாலும் முந்திரியை வறுத்து சேர்த்துக்கோங்க. பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஒரு பவுலில் மாற்றி வச்சுருங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான கார்லிக் சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. இது வெரைட்டி ரைஸ்க்கு மட்டும் இல்லை, சப்பாத்தி, பரோட்டா, நான்கெல்லாம் சூப்பராக இருக்கும். தோசைக்கு வேறு லெவலில் இருக்கும். சுட சுட ரைஸோட கூட சேர்த்து சாப்பிட்டு பாருங்கள், இன்னும் அட்டகாசமாக இருக்குங்க. இதே மெத்தடில் நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் உங்கள் ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தாலும் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.